எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சூழ்நிலையில நம்ம போன்ல டிபி செட் பண்ண, ஸ்டேட்டஸ் வைக்க, பிரசன்டேஷன் கிரியேட் பண்ண, வீடியோஸ் கிரியேட் பண்ண அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு செலிப்ரேஷன்ஸ்க்கு அனுப்ப, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நமக்கு இமேஜ் டிஃப்ரெண்டா தேவைப்படுது. அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம ஆன்லைன்ல நிறைய சர்ச் பண்றோம். அதுல வர்ற இமேஜஸை நம்ம அப்படியே பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற இமேஜஸ் எல்லாமே யூனிக் இமேஜஸா இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, நமக்கு யூனிக்கான டிஃப்ரெண்டான இமேஜஸ், நம்ம கற்பனையில தோன்ற மாதிரி இருக்கிற இமேஜஸ் வேணும்னா என்ன பண்றது? அதுக்கு Artificial Intelligence AI அப்படிங்கிற லேட்டஸ்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி இமேஜஸ் உருவாக்கிக்கலாம். சரி, அதுல ஒன்றான Meta AI அதை யூஸ் பண்ணி டிஃப்ரெண்டான இமேஜஸ் எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுவரைக்கும் நீங்க Meta AI அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இமேஜஸ் உருவாக்கியிருக்கீங்களா? அப்படி உருவாக்கியிருந்தீங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உருவாக்கலனா நோ அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம Meta AI பயன்படுத்தி டிஃப்ரெண்டான இமேஜஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டைலோட எப்படி உருவாக்குறது, 10 விதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மொபைல் போன்ல வாட்ஸ்அப் ஓபன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல இருக்கிற இந்த Meta AI ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம், அல்லது என்ன படம் கிரியேட் பண்ண சொன்னாலும் சொல்லலாம். இதுல வந்து மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க, அல்லது டைப்பும் பண்ணிக்கலாம். Two men are walking in the street. இப்போ இந்த ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கலாம். நமக்கான இமேஜ் ஜென்ரேட் ஆயிருக்கு. இந்த இமேஜ் நார்மலா இப்ப நம்ம பாக்குற மாதிரி சிட்டில ரெண்டு பேர் வாக்கிங் நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுது. இதை காப்பி பண்ணிக்கிறேன், இங்க பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு keyword steampunk image, STEAMPUNK IMAGE, steampunk image அப்படிங்கிற வேர்டை சேர்த்துக்கிறேன். இப்போ கோ கொடுக்குறேன். இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப சயின்ஸ் அண்ட் ஃபிக்ஷன் மூவிஸ்ல உள்ள மாதிரி ஒரு சிட்டில ரெண்டு பேரும் நடந்து போற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலை கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது Cyberpunk Image டைப். இப்போ மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கலாம். 5 friends going in a bus for truck. இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், கோ கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இமேஜ் கிரியேட் ஆயிருக்கு. 5 ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பஸ்ல போற மாதிரி இருக்கு. பட் இதுல 6 மெம்பர்ஸ் இருக்காங்க. இதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கீவேர்டை சேர்க்க போறோம். காப்பி பண்ணிக்கோங்க மெசேஜை, இங்க பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்ட்ராவா வந்து Cyberpunk Image இந்த கீவேர்ட் சேர்த்துக்கோங்க. கோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இமேஜை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பஸ் இருக்கு, ஒரு சைபர் சிட்டி மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்கியிருக்கு. நெக்ஸ்ட் மைக் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. A man is repairing the helicopter. Go கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு பர்சன் வந்து ஹெலிகாப்டர் ரிப்பேர் பண்ற மாதிரி நமக்கு ஒரு இமேஜ் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து Dieselpunk Image அப்படிங்கிறத சேர்க்க போறோம். மெசேஜை காப்பி பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. Extra keyword DIESEL PUNK image. இப்போ நம்ம கோ கொடுக்கலாம். இப்போ பாருங்க, ரொம்ப ஓல்டன் டேஸ்ல உள்ள ஒரு மெஷினரி காலத்துல உள்ள இமேஜ் மாதிரி கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கீவேர்ட் சேர்த்து கிரியேட் பண்ணிக்கலாம். Next, two men are walking in the beach. இப்போ கோ கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்க, ரெண்டு பேர் வந்து பீச்சில் நடந்து போற மாதிரி நார்மல் இமேஜ் தான் இருக்கு. இப்போ இதுல எக்ஸ்ட்ரா கீவேர்ட்ஸ் சேர்ப்போம். மெசேஜை காப்பி பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்க atom punk ATOMPUNK image. பாருங்க, கலர்ஃபுல்லான ஒரு சிட்டில வந்து அதே பீச்ல ரெண்டு பேர் நடந்து போற மாதிரி நமக்கு வந்து இமேஜஸ் உருவாக்கியிருக்கு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. Next, dogs are playing football. இப்போ கோ கொடுத்துடலாம். பாருங்க, டாக்ஸ் வந்து விளையாடுற மாதிரி, ஃபுட்பால் விளையாடுற மாதிரி இருக்கு. இதுல நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கீவேர்ட் சோலார் பங்க் அப்படிங்கிறத சேர்ப்போம். மெசேஜை காப்பி பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கிறோம். SOLARPUNK image. இப்ப பாருங்க, இந்த எல்லாமே வந்து விளையாடுற மாதிரி இருக்கு. பட் டிஃப்ரெண்டான ஒரு சுச்சுவேஷன், சோலார் எனர்ஜி உள்ள சிட்டி இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான இமேஜை வந்து உருவாக்கியிருக்கு. நெக்ஸ்ட் மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிறேன். A boy is going to play with his ball to playground. இப்போ கோ கொடுத்துடலாம்.
ஒரு பையன் பால் எடுத்துட்டு விளையாட போற மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கியிருக்கு. இதுல நம்ம வந்து டிஃப்ரெண்டான ஒரு கோத்திக் இமேஜ் அப்படிங்கிறத சேர்ப்போம். இது வந்து ஒரு டார்க்கான மிஸ்டீரியஸான விஷுவல் எஃபெக்டை கொடுக்கும். காப்பி பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுல வந்து Gothic image, GOTHIC image, go கொடுத்துட்றேன். இப்ப பாருங்க, இதே பையன் டிஃப்ரெண்டான ஒரு லொகேஷன்ல ஒரு மிஸ்டீரியஸான பிளேஸ்ல போற மாதிரி நமக்கு வந்து ஒரு இமேஜ் உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இமேஜஸ் நம்ம வந்து இந்த கீவேர்டு வச்சு உருவாக்கிக்கலாம். நெக்ஸ்ட் Post-Apocalyptic Image உருவாக்குறது. மைக் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிறோம். Butterflies are flying on flower park, go கொடுத்துடலாம். பாருங்க, பட்டர்ஃபிளைஸ் வந்து ஒரு பார்க் மேல பறக்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணிருக்கு. இப்போ இதுல நம்ம ஒரு கீவேர்ட் சேர்க்கலாம். காப்பி பண்ணிக்கலாம், மெசேஜ் பேஸ்ட், எக்ஸ்ட்ரா கீவேர்ட் வந்து இமேஜ். இப்போ கோ கொடுக்கலாம். இது வந்து ஒரு கைவிடப்பட்ட ஒரு நகரம் மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கும். அதாவது அபண்டன் சிட்டி, அந்த மாதிரி ஒரு சிட்டியில வந்து அதே மாதிரி ஒரு எஃபெக்டை வந்து உருவாக்கும். இந்த பாருங்க, அந்த சிட்டியெல்லாம் டேமேஜ் ஆகி உடஞ்சி விட்டுட்டு போன ஒரு நகரம், அதுல வந்து இந்த மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கியிருக்கு. நெக்ஸ்ட் ரெட்ரோ ஃபியூச்சரிஸ்டிக் இமேஜ், இந்த டைப் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம். மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிறேன். Boys are dancing in the stage. இப்போ கோ கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு பையங்க வந்து ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கியிருக்கு. இதுல நம்ம எக்ஸ்ட்ரா கீவேர்ட் சேர்க்க போறோம். மெசேஜை காப்பி பண்ணிக்கிறேன், பேஸ்ட் பண்ணிட்டேன். இதுல retro futuristic image, retro hyphen image. இப்போ பாருங்க, அந்த பாய்ஸ் டான்ஸ் ஆடுற லொகேஷன் வந்து ஒரு பழைய காலத்தோட டான்சிங் ஸ்டேஜ் மாதிரி ஆயிருக்கு. அதுல வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இமேஜ் நமக்கு வந்து ஜென்ரேட் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் கியூபிசம் ஸ்டைல் பிக்சர் உருவாக்குறத பத்தி பார்க்க போறோம். மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டேன். A boy is playing in Mars. இப்போ கோ கொடுத்துடலாம். பாருங்க, ஒரு பையன் மார்ஸ் செவ்வாய் கிரகத்துல பிளேயிங் விளையாடுற மாதிரி ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருக்கு. இதுல வந்து கியூபிசம் அப்படிங்கிற ஒரு கீவேர்ட் சேர்க்க போறோம். மெசேஜை காப்பி பண்ணிக்கிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். CUBISM style picture, go கொடுத்துடலாம். இப்போ பாருங்க, அதே மாதிரி உருவாக்கியிருக்கு இமேஜஸ். பட் வந்து இங்க பாத்தீங்கன்னா இது வந்து shapes, geometric shapes, cubes, spheres, cylinders, இந்த மாதிரி ஜியாமெட்ரிக்கல் ஷேப்ஸ் வச்சு இமேஜ் வந்து உருவாக்கும். இதான் கியூபிசம் ஸ்டைல் பிக்சர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அனிமி ஸ்டைல் பிக்சர். மைக் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டேன். A boy is playing in school, go கொடுத்துடலாம்.
இப்போ ஒரு பையன் கிளாஸ்ல விளையாடுற மாதிரி ஒரு பிக்சர் கிடைச்சிருக்கு. இதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா அனிமே ஸ்டைல் அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ண போறோம். காப்பி the message, paste பண்ணிக்கிறேன். ANIME style picture. இப்போ கோ கொடுத்துடலாம். பாருங்க, இது அனிமேஷன்ல வர்ற ஒரு பையன் மாதிரி ஒரு இமேஜை நம்ம வந்து உருவாக்கியிருக்கு. நம்ம டிவியில பாக்குற கார்ட்டூன் சேனல்ல வர்ற அனிமேஷன் மாதிரி வந்து இமேஜஸ் உருவாக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு தேவையான டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் ஆஃப் இமேஜஸ் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கீவேர்ட்ஸ் கொடுத்து நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். இப்போ நம்ம இமேஜ் கிரியேட் பண்ண எல்லா கீவேர்ட்ஸையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த கீவேர்ட்ஸை பார்த்து நீங்களும் கிரியேட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். இது போல எதை பத்தி இன்னும் உங்களுக்கு வீடியோ போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸ் கொஞ்சம் தெரிவிங்க. அது சம்பந்தமான வீடியோக்களையும் நான் உருவாக்க முயற்சி செய்யறேன். இது போல இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம Tech Fresh Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி அதுல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். அதையும் நீங்க பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்ததுக்கு மிக்க நன்றி.